Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? நண்பா, பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பேனலில் ஒரு ஃபால்ட்டு. ஸோ அந்த ஃபால்ட்டை உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபால்ட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நண்பா, 2 phase நேரத்தில் மோட்ரு ஓடும்போது கொஞ்ச நேரம் மோட்ரு ஓடுது, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அதே போல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்ரு ட்ரிப் ஆகிடுது. இதுதான் இதோட கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி சால்வ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பேனலை பற்றி தெரிஞ்சிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, ஸ்டார்டர் முதல்ல ஏன் ஆஃப் ஆகுது அப்படின்றத காரணம் நமக்கு தெரியணும். ஸ்டார்டர் ஆஃப் ஆகுது அப்படின்னா என்ன காரணம்? அதாவது கண்டினியூவாக ஓடுற மோட்ரு 2 நிமிஷத்தில் ஆஃப் ஆகுது அப்படின்னா அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த காரணத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு வகைப்படுத்தி சொல்லிடுறேன். நண்பா, நம்மளுடைய பேனல் வந்துட்டு 2 phase நேரத்தில் நமக்கு பிரச்சனை பண்ணுதா, 3 phase நேரத்தில் பிரச்சனை பண்ணுதா அப்படின்றத பொறுத்து தான் அதுக்கான காரணங்களையும் வகைப்படுத்த முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பேனல் 2 phase நேரத்தில் தான் பிரச்சனை பண்ணுது. ஸோ இதுக்கு உண்டான காரணங்களை இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் அடுத்தடுத்த காரணங்களையும் அதுக்குண்டான காரணங்களையும் பார்த்துருவோம். நண்பா, 2 phase நேரத்தில் மோட்ரு கொஞ்சம் நேரம் ஓடிட்டு ஸ்டார்டர் தானே ட்ரிப் ஆகுது அப்படின்னா அது கெப்பாசிட்டரும் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மற்ற யூனிட்டை தான் சொல்ல முடியும். நம்ம மோட்டரை புஸ்ஸு பிடிப்பு இந்த மாதிரி எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வேளை புஸ்ஸு பிடிப்பாக இருக்குது, இல்லை புஸ்ஸு தேய்மானமாக இருக்குது, பேடு தேய்மானமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 2 ஃபேஸில் வரக்கூடிய ப்ராப்ளம் 3 ஃபேஸ்லேயும் வரணும். ஸோ 3 ஃபேஸில் நமக்கு வரலை அப்படின்ற பட்சத்தில் 2 ஃபேஸில் மட்டும்தான் வருது அப்படின்னா நமக்கு பேனல் போர்டை தான் மெயினாக பார்க்கணும். ஸோ பேனல் போர்டில் கெப்பாசிட்டரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஐட்டம் தான் பார்க்கணும் மெயினாக. நண்பா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேனல் போர்டில் கெப்பாசிட்டர் வேல்யூ எந்த அளவுக்கு கூடுதலாக இருக்கோ அந்த அளவுக்கு அதனுடைய ஆம்பியர் அளவு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ ஆம்பியர் அளவு அதிகமானால் அது வந்துட்டு ஓவர்லோடு relay வழியாக தான் கண்ட்ரோல் ஆகும். அதாவது OLRனு சொல்லக்கூடிய ஓவர்லோடு relay வழியாக தான் கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதனுடைய ஆம்பியர் அளவை ரீச் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதனுடைய பேனல் ட்ரிப் ஆகிடும். சரி நண்பா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேனலில் கெப்பாசிட்டர் அதிகமாக இருக்கிறதா கம்மியாக இருக்கிறதா எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? அதாவது ஒரு சில நண்பர்கள் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏசி வோல்டேஜில் கெப்பாசிட்டரை ப்ளஸ் மைனஸ் இன்புட்டாக கொடுத்து அது வெடிக்கக்கூடிய சத்தத்தை வச்சுட்டு கெப்பாசிட்டர் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது சரியான மெத்தடா அப்படின்னு கேட்கும்போது சரியான மெத்தடு கிடையாது. ஆனால் எமர்ஜென்சிக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மெத்தடில் கெப்பாசிட்டரோட சவுண்டை வச்சு சரியாக கணிக்க முடியாமல் நல்லா இருக்கக்கூடிய கெப்பாசிட்டரை நிறைய பேர் தூக்கி போடுறாங்க.
அதே நேரத்தில் சவுண்டு சரியாக கெஸ் பண்ண முடியாததுனால நல்லா இல்லாத, அதாவது வீணாக போன கெப்பாசிட்டரை கூட சந்தேகத்தின் பெயரில் மாலை போல் கோத்து தொங்க விட்ருப்பாங்க அவங்களுடைய பேனல் போர்டு ஸ்டார்டரில். இதில் கொடுமை என்னென்னா கெப்பாசிட்டர் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. நண்பா, கெப்பாசிட்டர் அளவை கரெக்டாக வைக்கணும் அப்படின்னா அதுக்கு கரெக்டான ஒரு கெப்பாசிட்டர் மெஷர் பண்ணக்கூடிய மீட்ரு, அது நார்மல் மீட்டராக இருக்கலாம் இல்லை கிளாம் மீட்டராக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு மீட்ரு இருக்கணும். ஸோ அந்த மீட்டரை பற்றி எல்லாம் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் டீட்டெயிலாக பார்த்துருவோம். பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த பேனல் போர்டு ஸ்டார்டரில் கெப்பாசிட்டர் அளவை நான் ஆல்ரெடி மெஷர் பண்ணிட்டேன். அதே நேரத்தில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான பொருளும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ சொல்யூஷன் கொடுக்க வந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் உங்களுக்கு இந்த வீடியோவை கவர் பண்ணியிருக்கேன். நண்பா, இந்த பேனல் போர்டு வந்துட்டு 2 நிமிஷம் ஓடி ஆஃப் ஆகிறதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன். கெப்பாசிட்டர் பவர் அதிகமாகும் போது ஆஃப் ஆகும்னு சொல்லியிருக்கேன். கெப்பாசிட்டர் பவர் எப்பெல்லாம் அதிகமாகும்? நம்ம ஒரு வேளை கனெக்ஷனை மாற்றி கொடுத்தா அதிகமாகும். நண்பா, இப்போ ப்ரெஸ் பண்ணக்கூடிய செகண்டரி கான்டாக்டை வந்துட்டு ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் மற்றும் ரன்னிங் கெப்பாசிட்டரை கனெக்ஷன் இது வழியாக தான் போகும். அதாவது இது ஹோல்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் வேலை செய்யும், ரிலீஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் வேலை செய்யாது. இது கண்டினியூவாக ஹோல்ட் ஆகும்போது இதோட கெப்பாசிட்டர் வேல்யூ அதிகமாகுது. ஸோ அதனால் அதனுடைய ஆம்பியர் வந்துட்டு ரன் ஆகிட்டு இருக்கும்போது அதிகப்படியான வேல்யூ தொடும்போது OLRனு சொல்லக்கூடிய relay வந்துட்டு ட்ரிப் பண்ணி விட்டுருது, மோட்டரை ஆஃப் பண்ணிடுது. இதுதான் அதோட ரீசன். நண்பா, இந்த செகண்டரி contract கண்டினியூவாக ஹோல்ட் ஆகிறதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் இருக்குது. அதாவது கான்டாக்டுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நோ வோல்ட் கையில் போயிருக்கு அப்படின்னா ஹோல்டே ஆகாது. அப்படின்னா இப்போ ஹோல்டு ஆகுது அப்படின்னா நோ வோல்ட் கையில் போக கிடையாது, நல்லா இருக்குது. இப்போ கண்டினியூவாக ஹோல்ட் ஆகுது அப்படின்னா என்ன ப்ராப்ளம்? நண்பா, secondary contract நாப் செட் உள்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கரியடித்து கொஞ்சம் டேமேஜாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் ஹோல்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அங்கே நாப்செட் பகுதி ஆல்ரெடி டேமேஜ் ஆகிறதுனால வரக்கூடிய ஸ்பார்க்குனால உள்ளார நாப்செட் பகுதி வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிடும். அது ரிலீஸ் ஆகிறது சில டைம் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ரிலீஸ் ஆகும், சில டைம் ரிலீஸ் ஆகாமல் அப்படியே கூட நிற்கும். நம்ம மேனுவலாக ஒன்ஸ் தட்டி விட்டால் தான் ரிலீஸ் ஆகும். இதே போல் இருக்கும். இந்த நேரத்தில் நாப்செட் பகுதியை க்ளீன் பண்ணி போடலாம். இல்லை அதிகப்படியான டேமேஜ் இருக்குது அப்படின்னா நாப்செட்டையே மாற்றுறது நல்லது. உங்ககிட்ட ஆல்ரெடி ஸ்பேர் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நாப்செட்டை மாற்றலாம். ஸ்பேர் இல்லைன்ற பட்சத்தில் செகண்டரி கான்டாக்டே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நண்பா, அதுக்கு அடுத்த ப்ராப்ளம் எங்கே நடந்திருக்கு அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணணும். அது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது அதுக்கான இன்புட் எங்கேருந்து பவர் வருது அப்படின்றத பார்க்கணும். அதுக்கு கொடுக்கக்கூடிய இன்புட் டிலே டைமர்லேருந்து தான் நமக்கு செகண்டரி கான்டாக்டுக்கு பவர் கொடுக்குறோம். ஸோ செகண்டரி கான்டாக்டில் ஹோல்ட் ஆகிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னா நார்மலாக க்ளோஸ்டு, அதாவது என்சின்னு இருக்கக்கூடிய பகுதி தான் அதுக்கான ஒயரு. ஸோ அந்த என்சி ஒயரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் பவர் வருது அப்படின்றத செக் பண்ணுங்கள். நண்பா, டிலே டைமர்னு பார்க்கும்போது மினிமம் மேக்ஸிமம் அப்படின்றத வேல்யூவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரெகுலேட்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மினிமமில் வச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 செகண்ட் டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த 5 செகண்டில் வந்துட்டு கட் ஆஃப் ஆகுதா, அதாவது என்சி வந்துட்டு என்ஓவாக மாறுதா அப்படின்றத செக் பண்ணணும்.
அதாவது உங்களுக்கு நார்மலாக வந்துட்டு டிலே டைமருக்கு பவர் வருது அப்படின்ற பட்சத்தில் ஒன்ஸ் நீங்கள் ஆன் பண்ணும்போது நார்மலாக க்ளோஸில் இருக்கக்கூடிய பவர் எப்போவுமே பவர் போயிட்டுருக்கும். ஸோ நீங்கள் பேனல் ஆன் பண்ணுற பட்சத்தில் ஒரு 5 செகண்ட் பவர் கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு NOவாக மாறிடும். அதாவது நார்மலி ஓப்பனாக மாறிடும். அங்கே பவர் சோர்ஸ் எதுவுமே நடக்காது. அப்போ secondary contract கட் ஆஃப் ஆகிடும். நண்பா, டிலே டைமரில் நார்மலாக க்ளோஸில் இருக்கக்கூடிய பகுதி ஓப்பனாக மாறாமல் இருக்குது, அதாவது பவர் எப்போவுமே வந்துகிட்டே இருக்குது, இல்லை வேறு ஏதாவது எரர் வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த யூனிட்டை மாற்றி செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லதாக ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த யூனிட்டில் delay timer போயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு கண்டினியூவாக பவர் வந்துகிட்டே இருந்து உங்களுக்கு secondary contract ஆன் ஆகிட்டு இருந்தது. ஸோ இதுதான் அந்த எரர். இதுக்கான சொல்யூஷன் வந்துட்டு டிலே டைமரை சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்த வீடியோவை நான் ஸ்பாட்டில் அட்டன் பண்ண ப்ராப்ளத்தை உங்களுக்கு லைவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க தொடர்ந்து பாருங்கள். இதில் ஏதாவது நான் தகவலை மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் அதில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். கிடைக்கிற சின்னஞ்சிறு வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. பலவிதமான தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தால் கூட உங்கள் சொந்த தோட்டத்தில் நடக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு நீங்களே காணக்கூடிய வகையில் இந்த பதிவுகள் எல்லாமே இருக்கும்.
நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பேனலில் 2 phase நேரத்தில் மோட்ரு வந்துட்டு ஓடிட்டு இருந்தால் ஒரு 3 நிமிஷம் ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டர் ஆஃப் ஆகிடுது. இதுதான் இதோட கம்ப்ளைண்ட்டு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்றத அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ள போகலாம். நண்பா, இங்கே இருக்கக்கூடிய யூனிட் எல்லாமே ப்ராப்பராக ரன் ஆகுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆம்ஸ் வேல்யூ ரீச் ஆகும்போது உங்களுக்கு இந்த ஓவர்லோடு relay வந்துட்டு கட் ஆஃப் பண்ணிவிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிடுது. ஏன்னு பார்க்கும்போது இப்போ வந்துட்டு 3 phase நேரத்தில் இந்த காம்பனண்ட் எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆனாலும் 2 phase நேரத்தில் ஒரு சில கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த ஓவர்லோடு ரிலேக்கான வேல்யூ வந்துட்டு அதிகமாகுது. இதை கெப்பாசிட்டரில் சொல்லலாம், இல்லை செகண்டரி கான்டாக்டில் சொல்லலாம், இல்லை சீக்கோவில் சொல்லலாம், எதில் வேணுமாலும் இருக்கலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டுன்னு பார்க்கும்போது இப்போ கெப்பாசிட்டருக்கானது அப்படின்னா நம்ம வந்துட்டு கெப்பாசிட்டரை இங்கே இருக்கக்கூடிய ROBயில் வந்துட்டு லோடு மெஷர் பண்ணி கண்டுபிடிக்கலாம், எவ்வளோ இன்புட் இருக்குது அவுட்புட் இருக்குது அப்படின்றத வச்சு. அதை விட்டு அந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி எவ்வளோ நேரம் ஹோல்ட் ஆகுது ரிலீஸ் ஆகுது அப்படின்றத பொறுத்து நம்மளால் இதுங்க முடியும். அதாவது ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி ரன் ஆகக்கூடிய நேரத்தில் ஸ்டார்டிங் ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வேல்யூ அதிகமாக இருக்கும். ரிலீஸ் ஆன பிறகு நார்மலாகிடும். ஸோ அந்த விதத்தில் ஒன்று. இப்போ வந்துட்டு இது ரன் ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்னா ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி ரன் ஆகிட்டு இருக்கும்போது இந்த கெப்பாசிட்டருக்கானது டைம் முடிஞ்ச பிறகு ரிலீஸ் ஆகணும். அதாவது 5 செகண்ட் 10 செகண்ட் நம்ம கொடுக்குற பட்சத்தில் இந்த secondary contract ரிலீஸ் ஆகணும். ஸோ இது ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இப்போ நார்மலாக பாருங்கள், இதுக்கான பவர் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம மோட்டரை ரன் பண்ணுறோம் அப்படின்னா இது மோட்டர் ரன் ஆகக்கூடிய நேரத்தில் டிலே டைமருக்கு வந்துட்டு பவர் வரும். ஸோ அந்த நேரத்தில் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டருக்கு எவ்வளோ நேரம் ஹோல்ட் ஆகிறதுக்கு டைம் கொடுக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ பாருங்கள், நான் மோட்டர் ஆன் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு இது 5 செகண்டில் ரிலீஸ் ஆகணும். இப்போ ரிலீஸ் ஆகாமல் இருக்குது மோட்ரு. இது கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்றத காமிச்சிட்றேன். இப்போ மோட்டர் நானே ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ லைன் 1 லைன் 2 பார்த்தீங்கன்னா இதுக்கான, அதாவது டிலே டைமருக்கான இன்புட்டில் லைன் 1 லைன் 2க்கு வந்துட்டு பவர் வந்துட்டுருக்கு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா காமன் இருக்குது. காமனில் கொடுக்கக்கூடிய இன்புட்டு தான் நம்ம வந்துட்டு என்சி வழியாக நமக்கு வந்துட்டு செகண்டரி கான்டாக்ட்டுக்கு வரும். இப்போ காமனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்புட்டு நார்மலாக வந்துட்டு எப்பயுமே லைன் க்ளோஸில் இருக்கும், நார்மலாக க்ளோஸில் இருக்கும்.
காட்டிட்டு வந்துடுறேன்.
இப்போ நீங்கள் 5 செகண்ட் கொடுக்குற பட்சத்தில் நார்மலாக க்ளோஸ் இருக்கக்கூடியது, இப்போ உதாரணத்துக்கு இதில் நீங்கள் 5 செகண்ட் டைம் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இது ரிலீஸ் ஆகணும்.
இங்கே தான் இருக்கு.
ஸோ இது ரிலீஸ் ஆகலை அப்படின்னா இது வந்துட்டு கான்டாக்ட் ஹோல்டில் இருக்கும். ஒரு வேளை வேறு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்துலையும் ஹோல்டில் இருக்கும். ஆனால் இதில் நடந்திருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்னு பார்க்கும்போது நார்மலி க்ளோஸ்டாக இருக்கிறது ஓப்பன் ஆகாமல் க்ளோஸ்டாகவே இருக்குது. அதுதான் இதோட கம்ப்ளைண்ட்டு. இது உங்களுக்கு லைவாக செக் பண்ணி கூட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், காமனில் பவர் வருது, அதே நேரத்தில் என்சிலையும் பவர் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம மோட்டர் ஆன் பண்ண நேரத்தில் 5 செகண்ட் கட் ஆகணும், கட் ஆகாமல் இருக்குது. இப்போ இந்த பேனலில் இருக்கக்கூடிய ஸ்டார்டிங் கெப்பாசிட்டரை வந்துட்டு நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இந்த நேரத்தில் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர், அதாவது இந்த secondary contract வந்துட்டு வேலை செய்யாமல் இருக்கும். இந்த நேரத்தில் நான் போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் இல்லாமல் ரன்னிங் கெப்பாசிட்டருக்கானதை மட்டும் மோட்டர் லோட் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் மோட்டர் ரன் ஆகாது. உங்களுக்கு இப்போ நான் எம்டியில் வந்துட்டு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இதில் என்சியில் அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா காமனில் பவர் வந்துட்டுருக்கு, என்சிலையும் பவர் நார்மலி க்ளோஸ்லேயும் வந்துட்டுருக்கு. இப்போ மோட்டருக்கான இன்புட் லைனை நான் வந்துட்டு அவுட்புட் லைனை ரிமூவ் பண்ணிடுறேன். இந்த ஒயர் அப்படி ஒரு தடவை காமிச்சிருங்க நண்பா. மோட்டருக்கான அவுட்புட் ஒயர் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வெறும் ஸ்டார்டரை எம்டியில் ரன் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனில் பவர் வந்துட்டுருக்கு, என்சிலையும் பவர் வந்துட்டுருக்கு, அதாவது நார்மலி க்ளோஸ்லேயும் பவர் வந்துட்டுருக்கு. இப்போ நான் ஸ்டார்டர் ஆன் பண்ணுறேன். ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த secondary contract பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்ட் ஆகாமல் இருக்குது. ஏன்னு பார்க்கும்போது நம்ம நார்மலி க்ளோஸ்டில் வந்துட்டு ரிமூவ் பண்ணி வச்சிருக்கோம் ஒயரை. இதுதான் இதுக்கான ஹோல்டிங், இதை ரிமூவ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய பவர் 5 செகண்டுக்கு பிறகு, அதாவது பாருங்கள் நாப் வேல்யூ ஃபுல்லாகவே 0 பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா secondary contract, அதாவது என்சியில் பவர் வரக்கூடாது, ஆனால் இப்போ வந்துட்டு இருக்கு. நீங்கள் எவ்வளோ டைம் வச்சுட்டு இருந்தாலும் பவர் வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய கான்டாக்டில் ஏதோ ஃபெயிலியர் நடந்திருக்கு, ஏதாவது ஒரு எரர் நடந்திருக்கு, அதனால் அதுக்கு வந்து எந்த ஒரு இன்புட்டும் கிடைக்காம இருக்குது. ஸோ இப்போ நம்ம டைமர் மாற்றிட்டு அதுக்கான கம்ப்ளைண்ட் வந்துட்டு சொல்யூஷன் சால்வ் ஆயிருக்கு அப்படின்றத செக் பண்ணிவிடுவோம். இப்போ அப்படியே சொல்லிக்கிறேன் நண்பா. இப்போ பேனல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ காமனில் கொடுக்கக்கூடிய பவர் இப்போ என்சியில் வந்துட்டு பாருங்கள், இன்புட் ஆகிட்டு அவுட்புட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் வந்துட்டு பேனல் ஆன் பண்ணுறேன். இப்போ டிலே டைம் பார்த்தீங்கன்னா நான் 0 பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், க்ளோஸ்டு வந்துட்டு பாருங்கள் உங்களுக்கு க்ரீனாக மாறிடுச்சு. அதாவது இப்போ பவர் கட் ஆகிடுச்சு. அதாவது ஒன்ஸ் வந்துட்டு பேனல் ஆன் பண்ணும்போது ஆன் பண்ணக்கூடிய நேரத்துலேருந்து இந்த delay timer வந்துட்டு வேலை செய்யணும். ஒன்ஸ் ஆஃப் பண்ணி கூட ஆன் பண்ணுறேன். இப்போ பேனல் ஆன் பண்ணும்போது இந்த டிலே டைம் வந்துட்டு எந்த அளவுக்கு ஷார்ட் ஆகிறோமோ அந்த அளவுக்கு இந்த ஆரஞ்சு வந்துட்டு கட் ஆகிடும். ஸோ இப்போ பேனல் வந்துட்டு நார்மல் ஆகிடுச்சு. அதே நேரத்தில் அந்த ஹோல்டிங் உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணுறேன் பாருங்கள்.
நண்பா, இப்போ வந்துட்டு மோட்டருக்கான அவுட்புட் ஒயர் பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்குது, அதாவது பிடுங்கி வச்சிருக்கேன். இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு நான் ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஹோல்ட் ஆகுது, உடனே பாருங்கள் ரிலீஸ் ஆகுது. இப்போ கம்ப்ளைண்ட் வந்துட்டு சால்வ் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு மோட்டர் எந்த அளவுக்கு ரன் ஆகுது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, ஒரு 5 செகண்ட் இருக்குது, போதுமானது. இப்போ மோட்டருக்கான அவுட்புட் ஒயரை கொடுத்து செக் பண்ணிவிடுவோம். நண்பா, இப்போ நான் பேனல் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்றத. ஒன்ஸ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ அதோட ஆம்ஸ் வேல்யூ பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஐடியில் இருக்குது 13 சம்திங்கில் வருது. இப்போ மோட்டரோட அவுட்புட் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிவிடுவோம். அதே நேரத்தில் கிளாம் மீட்டரில் போட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம்.
எங்கே அங்கே பார்வைக்கு சனி மொழியில்
ஆஃப் பண்ணிட்டுங்களா? தண்ணி ஏதோ ஒரு பக்கம் ஊற்றும்ல,
ஐயா யார் திறந்தா? இல்லையா, நான் அப்புறம் மூடிட்டேன் அன்னைக்கு.
மூடிட்டியா? அப்போ இங்கே ஓப்பனில் தானே இருக்கு.
இல்லைடா, இங்கே யாரோ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கடா.
செவத்தால் எங்கேயாவது வாங்கிக்கோங்க, ஏன்னா பைப்பு எங்கேயாவது தட்டி தள்ளிவிடும்.
இங்கே அங்கே அங்கே அப்படியே பார்வைக்கு போர்டு இதில் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
மோட்டர் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், அப்புறம் எடுத்துக்கலாம்.
சரி சரி.
ஏன்னா இல்லைன்னா பைப்பு எங்கேயோ தட்டி தூக்கிடும். ஏர் ஃபுல்லாக வருது இல்லை பைப்பு யார்
நினச்சேன் யாரும் இது ஆஃப் பண்ணிங்களா? நீங்கள் நம்ம கடைசியாக வந்துட்டு போனது தான்.
யாராவது அப்புறம் தெரியாமல் கூட சும்மா நின்றுட்டு ஃபோன் பேசுகிற நேரம் கை கால் சும்மா இல்லாமல் ஒரு ஆஃப் கூட பண்ணலாம்.
ஓ,
பைப்பு எல்லாமே க்ளோஸில் இருக்குன்னா வீக்கான பகுதியில் இது தட்டி தூக்கிட்டு வந்துடும்.
இந்த நாதரே வேலை பார்க்குதுண்ணே. வாழ்வு பூரா எல்லாம் மாறி மாறி இருக்குண்ணே.
அதான்
யாரோ வேலையை பார்த்துருக்காங்க.
அது தெரிஞ்சு பண்ணாங்களே தெரியாமல் கூட நடந்திருக்கலாம்.
அதான்
இப்போ ஃபோன் பேசிட்டு ஒருத்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, இங்கே யாரும் வர மாட்டாங்க.
இங்கே யார் வரா? யார் யாரோ வேணும்னு பண்ணுறது தான்.
அதான்
அதுக்கு என்ன ஆளாக இல்லை, நமக்கு சொல்லவே தேவை இல்லையா?
ஏன் எல்லாம் பயிர் பண்ணாமல் வச்சுக்கிறீங்க?
இது நம்மளுது இல்லைண்ணே தம்பி. இது இந்த நல்ல கட்டுறதுல அது நம்மளுதுண்ணே.
இந்தாண்டா அதுவும் தம்பிதா. ம் ம் அதான்.
அது பூரா இப்போ எவ்வளோ ஓட்டி வச்சுருக்கேன். மறுபடியும் சோளம் போட்டுடலான்ட்டு
ஓ, ஆற போட்டு இதுங்களான்ட்டுங்களா? ஆற போட்டதுனா தான் பயிரும் நல்லா வரும்.
இன்னொரு ஒரு மாதம் போட்டுடலான்டா. இது இப்போ ஒன்றா கரெக்டாக இதில் மாட்டிக்கும்.
ம் ம்
ஆ அங்கே ஒரு கிலோ ஓப்பனில் இருந்ததா? சரி சரி சரி. ஆ ஆ பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
ம் இப்போ அப்படியே வந்துருக்கீங்க. ஆர்பிஎஸில் 10 ஆம்ஸு, ஒய்யில் 12, பிலையும் 10. அதாவது கான்ஸ்டண்ட்டான அவுட்புட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கெப்பாசிட்டிலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு வேளை கெப்பாசிட்டி வேல்யூ அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் உங்களோட லோடு டிஃப்ரென்ஸ் அதிகமாக தெரியும். அதை வந்துட்டு நீங்கள் இன்புட்லேயும் செக் பண்ணலாம், அவுட்புட்லேயும் செக் பண்ணலாம்.
தண்ணி வரல வைக்க. அங்கே தண்ணி ஏதோ ஊற்றி இருந்ததா?
இப்போ தான் ஏர் வாங்குது.
நான் வந்திருக்குமே. இப்போ தான் வருது வருது.
கண்டென்சர் கரெக்டாக இருக்குது.
ம், கண்டென்சர் பிரச்சனை ம்.
அதுவும் கரெக்டாக இருக்குது.
சரிண்ணே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னவா பாப்பா?
எங்கே விக்கி எங்கன்னது இங்கே தான் இருக்குது. இந்த போர் மோட்டார் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரிக்கு வீடியோ ஆஃப் பண்ணிக்கலாம்.